Salem commissioner அலுவலகத்தில் தன் காதலனை காணவில்லை, கண்டுபிடித்து தங்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமென காதலி கண்ணீர் மல்கல் கோரிக்கை வைத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ கரெக்டா ரெஜிஸ்டர் மேரேஜ் போறப்போ அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சவொடனே அவங்க வீட்டுல வந்து அவனை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ராஜாராணி படத்தில் பதிவு திருமணம் செய்ய சென்ற ரெஜினாவின் காதலன் சூர்யாவை அவர் தந்தை தடுத்து நிறுத்தியதை பார்த்திருப்போம். அதேபோல தற்போது சேலத்திலும் பெற்றோரின் மிரட்டலுக்கு பயந்த காதலன் காணாமல் போன சம்பவம் அரங்கேறியுள்ளது. சேலம் மாவட்டம் ஜாகிர் அம்மாபாளையம் பகுதியில் வசித்து வருபவர் சௌந்தர்யா. இவர் அதே பகுதியை சேர்ந்த மணிகண்டன் என்பவரும் 4 வருடங்களாக காதலித்து வந்துள்ளனர். பின்னர் இருவரும் பதிவு திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வந்தனர். இந்த நிலையில் மணிகண்டனை திடீரென காணவில்லை என அவரின் காதலி சௌந்தர்யா சேலம் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். முன்னதாக மணிகண்டனின் வீட்டிற்கே சென்று அவரை தேடிய போது அங்கிருந்த மணிகண்டனின் தாயார் தேன்மொழி, உன்னுடன் வாழ்வதற்கு என் மகனை நானே கொன்று விடுவேன் என கூறியதாக சௌந்தர்யா தெரிவித்தார். மேலும் மணிகண்டனை மறைத்து வைத்திருக்கும் தேன்மொழி மீது தக்க நடவடிக்கை எடுத்து தனக்கும் அவருக்கும் திருமணம் செய்ய வழிவகை செய்யுமாறு சேலம் மாநகர காவல் ஆணையரிடம் கோரிக்கை மனு வழங்கி கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளார்.
மணிகண்டன் நான் 4 வருஷமா நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கரெக்டா ரெஜிஸ்டர் மேரேஜ் போறப்போ அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சவொடனே அவங்க வீட்டுல வந்து அவனை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அவனை வந்து வெளியவே காமிக்க மாட்டேங்கிறாங்க. அவனை ரீச் பண்ணவும் முடியல என்னால. 15 நாள் ஆயிடுச்சு. எங்க வீட்லயும் போய் பேசினாலும் அவனை வந்து நாங்க வெளியூர் அனுப்பி விட்டோம், அவன் வந்து விருப்பம் இல்லைன்னு சொல்றான், அவன் இங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியே தட்டி கழிக்கிறாங்க. எனக்கு நான் வாழ்ந்தா அவங்க கூட தான் வாழ்வேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்கான ஒரு தீர்வு அவனை கல்யாணம் பண்றது என்னால இது எப்படியாவது அவனை என் கூட சேர்த்து வைக்கணும்.
எவ்வளோ காலமாக உங்களுக்கு பழக்கம்? எப்போ அந்த இது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுச்சு?
4 வருஷமா பழக்கம். இப்போ கரெக்டா நவம்பர் 3ஆம் தேதி கல்யாணம் பண்றப்போ அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுல இருந்தே அவனை வந்து வெளியே விடுறதில்ல. போனும் சுவிட்ச் ஆஃப்னு ஆயிடுச்சு.
அவங்க வீட்டில் உங்கள் வீட்டு என்ன சொல்லி மிரட்டினாங்க?
மிரட்டினாங்க. நாங்க வீட்டுக்கு போய் பேசுறப்போ அவங்க வந்து அவனை இப்போ 2 மணி நேரத்துலயே நான் வந்து அடிச்சு கொலை பண்ணிடுவேன், உங்க குடும்பத்தை வந்து நாங்க வந்து நடுத்தெருவுல நிக்க வச்சிருவோம், திரும்பி இந்த பக்கம் வந்து பேசக்கூடாது அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. எங்களுக்கு வேற வழி தெரியல. அதனாலதான் இங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
உங்களை ஏதாவது மிரட்டினாங்களா?
எங்க மிரட்டினாங்க. இங்க வந்தினாலுமே நீ வந்து உன்னை ஒரு வழி ஆக்கிடுவேன் அப்படின்னு தான் சொல்லி மிரட்டினாங்க.
என்னென்ன?
4 வருஷமா லவ் பண்ணியிருக்குது. அதை தெரிஞ்சு அவங்க வீட்டில் வந்து அவனை கண்டிஷன் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுற அளவுக்கு இவங்க போயிருக்காங்க. தெரிஞ்சு அவனை வந்து வெளியே விடாம வச்சுட்டாங்க. நாங்கள் போய் கேட்டோம், பொண்ணு வந்து இப்படி அவனை தான் கல்யாணம் பண்ணுவோம், வேற யாரையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அழுகுதுண்ணா, நீங்கள் எப்படியோ ஒன்று பண்ணி வைங்கன்னு கவுன்சிலர் மேடத்திட்ட போய் கேட்டோம். அவங்க வந்து இல்லை, அதெல்லாம் என் பையனை கொன்னாலும் கொல்லுவோம், உங்கள் பிள்ளை கூட நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம், இப்போ நீ உன் பிள்ளைக்கு நீ வேற கல்யாணம் பண்ணிக்குமா அப்படி இப்படின்னு எங்களை சொல்லி மிரட்டி அனுப்பி விட்டாங்க. 4 வருஷமா நடந்துட்டு இருக்குது, உனக்கு ஒன்றுமே தெரியாதா, உன் பிள்ளை நீ அடக்க வைக்க மாட்டியா அப்படின்னு எங்களை கேட்குறாங்க. ரெண்டாவது பொண்ணு விட்டு வந்து நான் பேசுகிறேன், ஏம்மா இப்படிலாம் சொல்கிறாங்க, வேணாம் நீ விட்டுருந்ததுக்கு நான் அவன் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், அவன் தான் எனக்கு வாழ்க்கையே, அவனை கல்யாணம் பண்ணலன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு எங்கள் பொண்ணு சொல்லுதுங்க சார்.
அந்த பையன் எப்படி நீங்கள் பார்த்தீங்க? இந்த விஷயம் உங்களுக்கு எப்ப தெரியும்?
எனக்கு வந்து 13 நாளைக்கு முன்னாடி தெரியும் சார்.
ம்.
12 13 நாள் இருக்கும். அப்போ அதை தெரிஞ்சு ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் நாங்கள் அவங்க வீட்டில் போய் பேசணும். வீட்டுக்கு தெரியாமல் நம்ம பண்ணிக்கலாம், வீட்டில் சொல்லி பார்த்தேன், அவங்க ஒத்துக்கல, நம்ம தெரியாமல் போய் பண்ணிக்கலாம்னு சொல்லி 3ஆம் தேதி வரையுமே அவங்கள்ட்ட ஃபோன், 2ஆம் தேதி நைட்டு வரையுமே ஃபோன் பேசியிருக்கான். 3ஆம் தேதியிலேருந்து ஃபோன் எடுக்கல, சுவிட்ச் ஆஃப்னு வந்துருச்சுங்க சார். அது அந்த ஃபோன் அந்த பொண்ணு பண்ணி பண்ணி பார்த்துட்டு தான் அப்புறம் எங்களுக்கு தெரியப்படுத்துனுச்சு. தெரியப்படுத்தி அப்புறம் நான் அந்த பிள்ளைய பிடிச்சி அடிச்சு இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படி இப்படின்னு கேட்குறப்ப அப்புறம் அந்த பிள்ளை அழுந்துக்கிட்டு நான் அவனை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி அழுவோம்னா அவங்க வீட்டில் போய் நாங்கள் பேசணும். பேசுனதுக்கு அவங்க வந்து கல்யாணம்லாம் பண்ணி கொடுக்க மாட்டோம், உங்கள் பிள்ளைய நீங்கள் கூப்பிட்டுக்குங்க வச்சுக்கோங்க, அவனை இது அப்படியே நான் அவனை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், அவனை வந்து விஷம் வச்சு கொண்டுருவேன் அப்படின்னு அவங்க அப்பாவும் அவங்க அம்மா அவங்க சித்தப்பா 3 பேரும் மிரட்டுறாங்க.
நீங்க எதுக்காக வந்துக்கிறீங்க?
எதுக்கு நியாயம் கிடைக்கணும், என் பிள்ளைக்கு வாழ்க்கை வேணும், என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்.
ம்.
தமிழக அரசு வந்து எங்கள் பிள்ளைக்கு நடவடிக்கை எடுத்து நல்ல மாதிரி வாழ்க்கை கொடுக்கணும்.